namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இபிஎஸ் edappadi palanisamy அவர்களை இளைய எம்ஜிஆர் என்று நான் ட்விட்டரில் பார்த்தேன். சில அமைச்சர்களே, முன்னாள் அமைச்சர்களே அந்த வேலையை செய்கிறாங்க. அது ஏன் செய்கிறாங்கன்னா, அது edappadi palanisamy மீது மக்கள் மத்தியில் கோபம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி அப்படி செய்கிறாங்க. இளைய எம்ஜிஆர்னா என்ன? இளைய எம்ஜிஆர் என்ன சாதனை பண்ணிட்டார்? edappadi palanisamy செய்த ஒரு சாதனையை சொல்லுங்க பார்ப்போம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களா அப்படியே நடைமுறைப்படுத்தினாங்க. அதுலேயும் ஸ்கூட்டியில் ஊழல், தாலிக்கு தங்கத்தில் ஊழல், அதெல்லாம் ஆர்டிஐ தகவல் போட்டு நானே வச்சிருக்கேன். ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கு. இங்கு நல்ல அரசியல் என்பது செய்யவில்லை. அவங்க இவங்க என்னன்னா தோட்ட கழட்டுவாங்க, அவங்க காதோட உருவிட்டு போ காதை கட் பண்ணி எடுத்துருவாங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உள்ள வித்தியாசம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த அதிமுக இப்பொழுது இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் இளைய எம்ஜிஆர் என்று எடப்பாடி பழனிசாமியை போட்டுக்கிறாங்க. அவரை சின்ன எம்ஜிஆருங்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை எந்த எம்ஜிஆரும் கிடையாது. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் போன்ற அரசியலை இனி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாரும் செய்ய முடியாது. ஆனால் ஒரு மாற்று அரசியலை அம்மையார் sasikala அவர்கள் செய்ய முடியும். காரணம் என்னன்னா, ஒரு முப்பது வருஷம் அம்மையார் ஜெயலலிதா கூட அரசியலில் இருந்திருக்காங்க. இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் இவர்கள் இரண்டை இவங்க அதாவது ஓ பன்னீர்செல்வம் பொதுச் செயலாளர் இருந்தாலும் இபிஎஸ்ஸை கட்டுப்படுத்த முடியாது. இபிஎஸ் பொதுச் செயலாளராகவே இருந்து கொண்டு ஓ பன்னீர்செல்வத்தை கட்சிக்குள்ளே இணைச்சாலும் அங்கே உள்ளே இருந்துக்கிட்டு புளி புளிச்சோத்துக்குள்ளே க கட்டிச்சோத்துக்குள்ளே பூனையை கட்டினது மாதிரி எல்லா வேலையும் பண்ணிட்டு போயிடுவார். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அம்மையார் sasikala அவர்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த இரண்டு பேரையும் எப்படி அரசியல் செய்யணுங்கிறது அம்மையார் sasikala அவர்களுக்கு தெரியும். அதனை பாரதிய ஜனதா கட்சி முறையாக நடைமுறைப்படுத்தினால் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டில் ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு பிடிக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு ஏழு எட்டு சீட்டாக பிடிக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இவர்களை பிரித்தாளுகிற நிலைமையை செய்து இவங்க சண்டை போடட்டும், ஏன்னா கடைசியில் ஏதாவது பண்ணுவோம்னு நினைச்சீங்கன்னா கடைசியில் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதிகளையும் பாண்டிச்சேரி உட்பட அறுவடை செஞ்சுட்டு போயிடும். இப்போதான் போட்டுக்கிறாங்களே இளைய எம்ஜிஆர் புரட்சி தமிழர் என்ன சாதனை பண்ணிட்டார்? தூத்துக்குடியில் துப்பாக்கி நடந்த போது நான் டிவியில் பார்த்தேங்கிறார். அதை என் போன்றவர்கள் சொல்லணும், என் போன்றவர்களே சொல்லக்கூடாது. என் போன்றவர்களும் ஒரு பத்திரிகையாளர் தூத்துக்குடியில் நமக்கு நிருபர் இருக்காங்க. அங்கே என்ன சம்பவம் நடந்துச்சு, நூறாவது நாள் போராட்டத்தில் என்ன நடந்துச்சுங்கிறது நமக்கு தெரியும். ஆகையினால எடப்பாடி பழனிசாமிக்கு உளவுத்துறை மூலியமா தகவல் போயிருக்கும், நீங்கள் கண்டுக்காம பேசாமல் வீட்டிலே இருங்கன்ட்டாங்க. நான் டிவி பார்த்து கண்டுபிடிச்சேன். பாலியல் ரீதியாக பொள்ளாச்சியில் நடந்த போதும் அப்படித்தான் தெரிவிக்கிறார். அது மீது நடவடிக்கை எடுப்போம் பார்ப்போம்னு. முழுவதுமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? அதுபோக இன்னும் இருக்கக்கூடிய பல முன்னாள் அமைச்சர்களுடைய மகன்கள்லாம் கல பல கல்லூரி பெண்களை ஆசை வார்த்தை சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தின சம்பவங்கள்லாம் இன்னும் இருக்கு. அதெல்லாம் அதாவது இவங்க பண்ண அட்லியம் கொஞ்சம் நஞ்சம் அட்லியம் கிடையாதுங்க. அதிமுக ஆட்சியில் முன்னாள் அமைச்சர்களுடைய வாரிசுகள் முன்னாள் அமைச்சர்கள் செய்த அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்தமான் தீவு போகிறது, இந்தமான் தீவு போகிறது, பல உல்லாச நடிகைகளோடு இருந்தது. அதெல்லாம் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது கட்சியை நடத்துகிற பொழுதோ எப்படியெல்லாம் வெளிப்படையாக இவர்கள் பல நடிகையுடன் பல முன்னாள் அமைச்சர்கள் ஊர்வலம் வந்தது, பல செய்திகள் எல்லாம் கேள்விப்பட்டால் என்ன நடக்கும்?
அம்மையார் ஜெயலலிதா sasikala அவர்களிடம் பணம் வாங்கி அந்த பணத்தை பதுக்கி வைத்திருந்து அந்த பணம் மூலியமா இன்னைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு காலமும் edappadi palanisamy இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முழுமையாக வழிநடத்தி இனி ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. என்னங்க அதிமுகவை இவ்வளோ கேவலமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மானசீகமாக நேசிக்கக்கூடியவன் நான் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததையும் எல்லோரும் அப்படித்தான் நேசிப்போம். ஏனென்று சொன்னால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலும் சரி கட்சியினுடைய வலிமைப்படுத்துவதிலும் சரி மிகவும் சிறப்பாக செயல்பட்டார். இருக்கக்கூடிய மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் கழக நகர செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் வரை இது எங்கள் கட்சி, இந்த கட்சியில எடப்பாடி இருக்கலாம், நாளைக்கு அம்மையார் sasikala வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம் போகலாம், நாங்க கட்சியில இருப்போம். எடப்பாடி பழனிசாமிக்காக வேண்டி நாங்க கட்சியில இருக்கோமா? கிடையவே கிடையாது அப்படின்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள தொண்டர்கள் நிர்வாகிகள் சொல்றாங்க. இவரை வந்து இளைய எம்ஜிஆர்னு போட்டுக்கிறது எதுக்கு? அப்படி போட்டு அந்த ஆளை காலி பண்ணிட்டு வேற அமைச்சர்கள் முன்னுக்கு வர்றதுக்கு வழியை பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியால் ஒரு காலமும் ஒரு வெற்றியை கூட இனி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு ஊழல் முறைகேடு செஞ்சாலும் சரி அவர்களுடைய ஓட்டுக்கள் அப்படியே அங்கு வந்து இருக்கும். ஆனால் இவர்களுடைய ஓட்டுக்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீத ஓட்டு நிரந்தரமாக இருந்தாலும் கூட அவங்க வெற்றி பெறுவார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு இருபத்தி ஏழு சதவீத ஓட்டு வரணும், அப்போதான் வெற்றி பெற முடியும். அப்போ இருபத்தி ஏழு சதவீத ஓட்டு இப்போ எடப்பாடி கிட்ட இருக்குதா? எடப்பாடி கிட்ட கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்னு ஒரு பதினஞ்சு சதவீத ஓட்டு நிரந்தரமாக இருக்கு. ஆனால் இவர் கூட கூட்டணி போகணுமே, யாரும் போக மாட்டாங்க. ஆகையினால edappadi palanisamy அவர்களுக்கு நல்ல புத்திமதி செய்தி, ஏன் நீ தானையா காலில் வந்து பதவி வாங்கின, என்ன கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவ்வளோ பிரச்சனை இருக்கு, அந்த அம்மா கிட்ட கட்சியை ஒப்படைக்கிறது தானே சரியா இருக்கும் என்று S P Velumani, Sengottaiyan, Thambidurai, C Vijayabaskar, Jayakumar, C V Shanmugam, K P Munusamy, Natham Viswanathan இவர்கள்லாம் சொல்லுவாங்களா? அதிகாரத்தின் பிடியில இருந்து கொண்டு இந்த கட்சியை மிகவும் வலிமைப்படுத்தியதில் எம் என் நடராஜன் அவர்களுக்கும் அம்மையார் sasikala அவர்களுக்குமே அது சார் பெரிய அளவுக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டமைத்து ஒரு ஆளுமையாக கொண்டு வந்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நான் அரசியலுக்கே வரல, இங்கே இருந்தா கருணாநிதி கொன்னு விடுவாரு. எப்படி ஏற்கனவே ஒரு தடவை விபத்துக்குள்ளாக்கினார் கருணாநிதி அப்படின்னு அந்த வட்டாரங்கள்லே சொல்றாங்களே. திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்திய விபத்து தானே. காரில் போயிட்டு இருக்காங்க, பின்னாடி ஒரு லாரி அடிச்சு தூக்குது. இன்னைய வரலையும் அம்மையார் sasikala அவர்கள் அப்போ அவ்வப்போது வந்து இந்த சைடு சோத்தங்கை பக்கம் கண்ணை வந்து அடிக்கடி கர்ச்சிப்பில் தொடச்சிக்கிட்டே இருக்காங்களே, ஏதாவது தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களை சிந்தித்து பாருங்கள். அந்த விபத்து ஏற்பட்ட போது கண்ணில் அடிபட்டு போச்சு. இன்னைய வரலையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கண்ணை இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கணும், கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். அப்படி ஒரு துயரத்தை இந்த உலகத்தில் யாருமே அடைந்திருக்க முடியாது. ஒரு கண்ணில் எப்பொழுதுமே அரை நிமிஷத்துக்கு ஒரு தடவை கண்ணீர் வந்து கொண்டே இருக்கும், தொடச்சிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ பெரிய அளவுக்கு அந்த விபத்தில் மிகப்பெரிய அடியை காப்பாற்றுனாங்க அம்மையார் sasikala அவர்கள் தான் அந்த விபத்துலேருந்து காப்பாற்றுனாங்க.
எனக்கு வேண்டாம், அரசியலே வேண்டாம், திமுக என்னை கொன்னுபிடும் அப்படின்ட்டு பெங்களூர்ல போய் படுத்துக்கிட்டாங்க. எனக்கு வேண்டாம். அம்மையார் ச ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு ஒரு அரசியல் பிம்பம், ஒரு முதன்மைப்படுத்தினார்கள் அவர்களை. பின்னால் இருந்து எல்லா வேலையும் பார்த்தது அம்மையார் sasikala அவர்களும் எம் என் நடராஜன் அவர்களும் தான். மற்றவங்களாம் உழைத்திருக்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை. இந்த இரண்டு பேர் தான் மிகப்பெரிய அளவுக்கு விசுவாசமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஆரிய பாப்பாத்தி தலைமையில் இருந்த கட்சியில தமிழர்களுக்கு, தமிழ் குடிகளுக்கு, தமிழ் குடிசாதிகளுக்கு முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய வழிவகைகளை செய்தது அம்மையார் சசிகலா சசிகலாவும் எம் என் நடராஜன் அவர்கள். இதை யாராலும் மறுக்க முடியாது. வேலுமணி எல்லாம் நல்லா உணர்ந்து கொள்ளணும். நீங்க போய் ஓபிஎஸ் திமுகவோட பி டீம்னு சொல்றீங்க. edappadi palanisamy பி டீமா இல்லையா? பி டீமா இருந்ததுனால தானே கொடநாடு பிரச்சனையில் இத்தனை ஆண்டுமாக அவரை திராவிட முன்னேற்ற கழகம் காப்பாற்றி வருகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு இதுக்கு நன்றாக தெரிந்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? கொடநாடு பிரச்சனையில முழுமையாக ஈடுபட்டது edappadi palanisamy, இன்னும் இருக்கக்கூடிய சில அமைச்சர்கள். உண்மையாகவே விசாரணை செய்தால், உண்மை கண்டறியும் சோதனை நடத்தினால் இதில் உள்ள போறது சில பேர் உள்ள போவாங்க. ஆகையினால பாரதிய ஜனதா கட்சி இறுதியாக நாம் ஒரு அன்பு கோரிக்கையும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சொல்றோம். அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அவர் பதவியேற்று பாஜகவை ஆதரித்து எம்பி தேர்தலில் பயணிக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியடையும், பல இடங்கள்ல தோல்வி அடையும். ஒற்றை இலக்கில் ஒரு நாலஞ்சு சீட்டு வந்தாதானே ஒழிய மீதி ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, இங்கிட்டு இருக்கக்கூடிய தேமுதிக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, ஸ்ரீதர் வாண்டியார் இப்படி எல்லாருமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாஜக இதனை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். நீங்க வந்து edappadi palanisamy தனியாக விட்டு அவர் சிறுபான்மை ஓட்டுகளை பிச்சிருவாருன்னா வாய்ப்பு இல்லை ராஜா. ஓ பன்னீர்செல்வத்தை வச்சுட்டு நீங்க அரசியல் பண்ணணும், முக்குலத்தோர் இன ஓட்டு மக்கள் அப்படியே நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து சீட்டை பிடிக்கலாம், வாய்ப்பு இல்லை ராஜா. டிடிவி தினகரனையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் நம்பி பாரதிய ஜனதா கட்சி களமிறங்கினால் தன் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிறதுக்கு சமம். ஓட்டு விழுவோம். நம்ம டிடிவி தினகரனையோ ஓ பன்னீர்செல்வத்தையோ குறைத்து மதிப்பிடவில்லை. வெற்றி வாய்ப்பு என்பது கிடைக்காது. வெற்றி வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மையார் sasikala அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அமர்த்திவிட்டு நாற்பது சீட்டில் ஒரு பத்து சீட்டு பாஜக வாங்கினாலும் மீதி முப்பது சீட்டில் இருபது சீட்டு அதிமுக பத்து சீட்டு வந்து கூட்டணிக்கு கொடுத்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு எட்டு சீட்டில் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருபதுக்கு இருபதுலையும் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பத்து தொகுதி கூட்டணி கொடுக்குறீங்களா, அதில் ஒரு அஞ்சு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படியான ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது அம்மையார் sasikala அவர்களால் மட்டுமே தான் முடியும். நீங்கள் edappadi palanisamy அவரை தனியாக விட்டுட்டு டிடிவியையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் வச்சு நம்ம வந்து ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சியெல்லாம் வச்சு நம்ம ஒரு கூட்டணி வச்சு பண்ணு முக்குலத்தோர் அமைப்புகள்லாம் இணைச்சுக்குவோம்னா பணம் தான் செலவாகும். ஆனால் ஓட்டு வங்கி ஓரளவு நீங்கள் பெறலாம், சீட்டு எண்ணிக்கை அடிப்படையில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய ஓட்டு வங்கி அளவுக்கு இந்த பாஜக, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த ஆறு கட்சி, புதிய பாரதம் புதிய பாரதம் அங்கிட்டு எடப்பாடி கூட போகுது. இந்த ஆறு கட்சி நீங்கள் களத்தில் இறங்கினாலும் பத்து சதவீத ஓட்டுக்கு மேலே நீங்கள் தாண்ட முடியாது. நான் ஒன்றும் சாபமிடலை, நம்ம வந்து குறையா சொல்லலை. எனக்கு கிடைத்த தகவல் தகவல் நான் ஒரு இருபது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் இருக்கேன். பல மாவட்டங்களில் நம்ம தகவல் சேகரித்து சொல்கிறோம். நீங்கள் ஓபிஎஸ்ஸையோ டிடிவியோ ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ இவர்களை நம்பி நீங்கள் இறங்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அமர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு கேட்கிற போது ஜான் பாண்டியனுக்கோ கிருஷ்ணசாமிக்கோ நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி ராமதாசுக்கோ புதிய அளவுக்கு தெம்பு கிடைக்கும். சராசரி பொதுமக்களுடைய ஓட்டு வங்கிகள் திமுகவினுடைய வெறுப்பு ஓட்டுகள் இங்கு கிடைக்கும். இல்லைன்னா அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் போகும். அப்புறம் பணம் கொடுத்து விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. விலை கொடுத்து வாங்குறதுல அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதிகளையும் அறுவடை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆகையினால தான் சொல்றோம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை தலைவர், மாநில தலைவர் அவர்களுக்கும் இங்கே மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ராமசீனிவாசன் அவர்களுக்கும் ஒரு கோரிக்கையாக இதை வைக்கிறோம். நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மையார் sasikala அவர்களை சரியாக பயன்படுத்தி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும். எங்களுக்கு தமிழ்நாடு முக்கியம் இல்லைங்க. வட மாநிலத்தில் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம். ராமர் கோயிலில் நாங்கள் பெரிய அளவுக்கு இந்துத்துவாங்கிறத காமிச்சு நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம். மக்கள் மக்கள் முட்டாள் அல்ல. பத்தாண்டு காலம் நீங்கள் ஆட்சி செய்து விட்டீர்கள். மூன்றாவது முறையாக ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவது என்பது அவ்வளவு சாத்தியம் இல்லை. நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எண்பது சீட்டு எழுபது சீட்டு நீங்கள் பிடிக்கணும். அங்கு பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, மிக மிக குறைவு. முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தி ஏழு தொகுதி வரலையும் தான் அங்கே நீங்கள் பிடிக்க முடியும். மீதமுள்ள இந்தியா முழுக்க அந்தந்த மாநிலத்தில் அஞ்சு பத்து அஞ்சு பத்துன்னு இப்படி பொறுக்கினாதான் நீங்கள் மீண்டும் மோடியோ வேண்டும் என்ற நீங்கள் வாக்கெல்லாம் அது வந்து நிறைவேறணும்னா அப்படித்தான் நடக்கணும். மோடியோ அமித்ஷாவோ அது வேற கதை. மீண்டும் வேண்டும் மோடி, மீண்டும் வேண்டும் பாஜக என்றால் தமிழ்நாட்டில் அம்மையார் sasikala அவர்களை பயன்படுத்தி இங்கே முப்பத்தஞ்சு தொகுதி வரலையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டு நீங்க இளைய எம்ஜிஆர்னு இந்த எடப்பாடி பழனிசாமியை போட்டுக்கிட்டு இவங்க அலையிறதுனால அப்படியே பெரிய அளவுக்கு மக்கள் புரட்சி ஏற்பட்டு போச்சு, அதனால கூட்டம் கூடுதுன்னுலாம் நினைச்சுக்கிறாதீங்க. edappadi palanisamy ஒரு காலமும் அவர் தலைமையில வெற்றி வாய்ப்பு என்பதை பெறுவது என்பது சாத்தியம் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாரும் வேலை பார்க்கணும்னா கட்சி இருக்கு, சின்னம் இருக்கு, நாங்கள் வேலை பார்க்குறோம். இன்று எடப்பாடி வரலாம், நாளைக்கு அம்மையார் sasikala வரலாம், நாளைக்கு இன்னொருத்தன் சுப்பிரமணியன் வரலாம், ராமசாமி, யார் வேண்டுமானாலும் வரலாம் போகலாம். எங்களுக்கு கட்சி இருக்கிறது, கட்சி இருக்கிற பக்கத்தில் இருப்போம், தோத்தாலும் ஜெயிச்சாலும்னு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்காக வேண்டி யாராவது இருக்காங்களான்னா கிடையாது.
ஓரளவு அவர் மூளைச்சலவை செய்து சில வேலைகளெல்லாம் செய்து வச்சிருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் அம்மையார் sasikala அவர்களை இந்த பாரதிய ஜனதா கட்சி சரியாக முறையாக பயன்படுத்தி கொண்டால் தமிழ்நாட்டிலே முப்பத்தஞ்சு சீட்டு அறுவடை செய்யலாம் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இந்த செய்தியை முறையாக பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தி கொள்ளாவிட்டால், இந்த கருத்துக்களை முறையாக நான் சொல்லுகிற கருத்து மட்டும் இல்லை, பிரியன் முதற்கொண்டு இன்னும் பல்வேறு சமூக வலைதளங்களில் சில சமூக ஆர்வலர்கள் மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்லுவாங்க, அம்மையார் sasikala அவர்கள் மட்டும்தான் இந்த எடப்பாடி பழனிசாமியையும் ஓபிஎஸ்ஸையும் இங்கே வாங்கப்பான்னு சரியான அரசியல். அம்மையார் sasikala அவர்களை இடம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக நீங்கள் வந்து அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற பொழுது ஓபிஎஸ் இபிஎஸ் இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கூப்பிட்டு வச்சு அப்படி முதுகுல லைட்டாக தட்டி கொடுத்து, நீங்கள் இருங்கப்பா, நீங்கள் எப்படி ஆள் என்னன்னு தெரியும், ஒழுங்காக வேலையை பாருங்கள், அவங்க உங்கள் தொகுதியில் வேலையை பாருங்கன்னு சொல்லி அடக்கி வச்சிருவாங்க. எப்படி அவங்களுக்கு அரசியல் பண்ணணும்னு தெரியும். அப்படி அடக்கி ஒடுக்கி வச்சிருவாங்க. நமக்கு ரெக்க ஒடிஞ்சிருமேன்னு பயந்து இவங்க பல்வேறு சித்து வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஓபிஎஸும் இபிஎஸும் கூறு போட்டு விற்காம விட மாட்டாங்க. இவர்கள் செய்கிற கூத்துக்களை பார்த்தீங்களா, நீ திகார் ஜெயிலுக்கு போவ, நீ திகார் ஜெயிலுக்கு போவ. அப்போ ரெண்டு பேருமே திருட்டு வேலைகளை பண்ணியிருக்காங்க, ஊழல் வேலைகளை பண்ணியிருக்காங்க. ஊழல் முறைகேடு என்பது அரசியலில் சகஜமாக நடக்கக்கூடிய ஒன்று. என் எங்க என்னுடைய டேபிளுக்கு வந்து தான் நான் அவருக்கு அனுப்புவேன். அப்போ இவருக்கு சாதகமான ஒரு சூழல் வந்துச்சுன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொள்ளையடிப்பார். ஆட்சியிலேருந்து விடுபட்டுட்டாருன்னா கொடநாட்டில் பார்த்தீங்கன்னா கொலை பண்ணிட்டார், ஊழல் பண்ணிட்டார், முறைகேடு பண்ணிட்டார். யார்? ஓபிஎஸ். இவர் என்னமோ ஊழல் முறைகேடு செய்ய அது மாதிரி edappadi palanisamy அவர் வண்டவாளம்லாம் எனக்கு தெரியும்னு. ஆக ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு உண்மை கண்டறியும் சோதனை நடத்துங்கன்னு தான் தமிழ்நாடு முழுக்க சொல்கிறாங்க. ஆனாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி முறையாக அண்ணாமலை மாநில தலைவர், அதுபோல மாநில பொதுச் செயலாளர் ராமச்சந்திரன், மேலே இருக்கக்கூடிய முதலாளிகள், டெல்லியில் இருக்கக்கூடிய முதலாளிகள் மோடி, அமித்ஷா, நட்டா முதல் கொண்டு ஒரு கருத்துக்களை சொல்கிறோம். இது நான் வெளிப்படையாக சொல்லுகிற கருத்து. நீங்கள் அம்மையார் sasikala அவர்களை பயன்படுத்தி இந்த தேர்தலில் நீங்கள் சந்திக்காமல் இருந்தால் நிச்சயமாக நாற்பது தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் அறுவடை செய்துவிட்டு போகும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி முறையாக அம்மையார் sasikala அவர்களை பயன்படுத்தி அவரை பொதுச் செயலாளராக உட்கார வைத்து நீங்கள் தேர்தலை எல்லாம் கூட்டணி முறையாக சந்திக்கிற பொழுது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி அம்மையார் sasikala இவங்க எல்லாம் சேர்ந்து பாஜகவோடு சேர்ந்து முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு தொகுதி வரையிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற கருத்துக்களை, செய்திகளை ஊருக்கு உலகுக்கு பல்வா பல்வேறு மக்கள் பேசக்கூடிய கருத்துக்களை நம்ம ஊருக்கு உலகுக்கு நம்ம தெரிவித்து விட்டோம். பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.